தனிப்பட்டவர் சொன்னா அதுவே எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள இருபத்தி ஐந்து நிமிடம் காலி ஆயிடும். எனவே தனிப்பட்ட முறையில் நீங்க எவ்வளவுதான் உயர்ந்தவராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்கிறோம். உங்கள் பாதங்களில் நான் தூசாக நினைச்சு அனைவருக்கும் எனக்கு வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். முடிச்சுட்டாங்கல ஒரு செய்திங்க. இரண்டா நேரா நான் செய்திக்கு வந்துடுறேங்க. ஏன்னா அது கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ளார நீங்க செய்தியோடு திரும்பணுங்க. வள்ளுவர் வழிகாட்டுகிறார், மணிமேகலை வாழ்ந்து காட்டுகிறார். ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்று திருவள்ளுவர் சொன்னாரோ அவ்வாறு நம்ம சொன்னதெல்லாம் கேட்டு திருந்துறது இல்லை. ரோல் மாடல், அதை யார் வாழ்ந்து காட்டுகிறாரோ அதை பார்க்கின்ற போதுதான் இப்ப பின்பற்றுகிறோம். மற்றதெல்லாம் உபன்யாசம் உபன்யாசம் கேட்கிற மாதிரி கேட்டு போறாங்க. நம்ம கேட்காத ராமாயணமா மகாபாரதமா எங்க மனுஷன் திருந்தினாங்க? அதுதாங்க. இன்று இருபத்தி ஏழாம் தேதி இன்று அட்சய திருதியை என்று போட்டிருக்கோம். நீங்க பார்த்திருப்பீங்க, அட்சய திருதியைன்னு போட்டிருக்கோம். அது ஒண்ணுமே இல்லைங்க. மூன்றாம் பிறை இன்று பார்த்தீங்கன்னா அந்த மேகமூட்டம் மட்டும் இல்லைன்னா இங்கிருந்து பார்த்தா அந்த மூன்றாம் பிறை தெரியும். இந்த ஆண்டுல அந்த மூன்றாம் பிறை ஒரு நூறு மாதிரி தெரியும். அடுத்த மாதம் மூன்றாம் பிறை சற்று பெருசா தெரியும். அதுக்கடுத்த மாதம் மூன்றாம் பிறை அருவாள் மாதிரி தெரியும். அட்சயம் என்றால் வளர்தல் என்ற அர்த்தம். அந்த பிறையானது வளர்கின்ற பொழுது அது அட்சய திருதியை என்று பெயர் கொடுக்கப்பட்டது. மணிமேகலை கையில் இருந்த அந்த அமுத சுரபி என்பது அட்சய அட்சய பாத்திரம் என்று பெயர். அட்சய பாத்திரம், அட்சய பாத்திரம். அதிலிருந்து அவள் எடுத்து எடுத்து கொடுக்க கொடுக்க வந்து கொண்டே இருந்தது புருடா. என்ன ஆச்சுன்னாங்க, ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால நான் ஏழு குழந்தைகள் தெருவோரம் கிடக்குதுங்க. அங்குள்ள ஹோட்டல்ல இருந்து கொண்டு வந்து ஒரு பாத்திரத்தை போடுறாங்க. அதுல ஒரு பெரிய குழந்தை அந்த பாத்திரத்தை வந்து இங்க வழிச்சு வழிச்சு அங்க பசியோடு கிடந்து அந்த குழந்தைகளுக்கு ஊட்டிச்சுங்க. கடைசியா அந்த பாத்திரத்துல தண்ணி ஊத்தி கழுவி தான் குடிச்சுதுங்க. இத பார்த்திருந்தது பத்திரிகையில் வெளிவருது எவ்வளவு ஏழு ஆண்டுக்கு முன்னால. இப்ப அந்த குழந்தை ஒரு சர்வதேச அளவில அங்கீகரிக்க அங்கீகரிக்கப்பட்ட வெறும் பெரும் வள்ளலாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது ஐநாவால. இது இன்றைய செய்திங்க, அதுதான் விஷயங்க, அறிவிக்கப்பட்டிருக்கிறதுங்க. எனவே அட்சய பாத்திரத்திலிருந்து எடுக்க எடுக்க வராம இல்லைங்க, அவர்கள் எடுக்க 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 கொடுத்து கொண்டிருந்தார்கள். இதுதான் விஷயங்க. அது அவர் கொடுக்க கொடுக்க பார்த்த யாரு மனமும் கல் மனமா இருந்துச்சோ அந்த கல் மனம் கூட உருகி அவர்கள் கொண்டு வந்து அந்த பாத்திரத்தை தந்து கொண்டே இருந்தார்கள். அதை இவள் எடுத்து கொடுத்து கொண்டே இருந்தாள். இதை விட்டுட்டு அங்கிருந்து ஒண்ணும் பூதம் வந்து வந்து செய்யல. இது வந்து ஒரு ஒரு நடைமுறை, பிராக்மாட்டிக், ஒரு பிராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இதுதாங்க. அதுதான் அதான் அந்த அந்த ஹோட்டல் பாத்துறங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் மரமே என்றோம். அதற்கு இணையான எதுவுமே அதான் இங்கு பேசுவதற்கு நேரம் இல்லைங்க. அதுதான் சரி, நேராக செய்திக்கு நான் வர வேண்டிய இடத்துல இருக்கு பாத்தீங்கன்னா. ஏன்னா கொடுக்கப்பட்ட நேரத்துல நான் முடிக்கலன்னா நான் பத்திரமா வீடு போய் சேர மாட்டேங்க. அதுதான் எனக்கு தெரியும், அந்த அனுபவம் எல்லாம் உண்டுங்க. அதுதான் அதாவதுங்க அவளுடைய காலத்துல, யாருடைய காலத்துல, மணிமேகலை காலத்துல பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, இரண்டாம் நூற்றாண்டு, இரண்டாம் நூற்றாண்டுல பனிரெண்டு ஆண்டுகளாக இல்லாத ஒரு பஞ்ச நிகழ்வு. நான் சொல்றது வரலாற்று உண்மை, நான் வந்து இலக்கியமே பேச வரல, வரலாற்று உண்மை. பனிரெண்டு ஆண்டுகளுக்காக இல்லாத ஒரு பெரிய ஒரு கால், ஒரு வந்து பார்த்தா கடல் கோள், கடல் ஊருக்குள்ள நுழையுது. எங்கு பார்த்தாலும் பசி பட்டினி, பஞ்சத்தால வந்து பசி. அவன் என்ன பண்றாங்க அப்போது அந்த அம்மா எல்லாரும் வேடிக்கை பார்க்கிற பொழுது இவங்க தெருவுக்கு வராங்க. வந்து இருப்பவரிடம் வாங்கு இல்லாத குழந்தைகளுக்கு அவங்க கொடுக்குறாங்க. இதுதான் பேரு மழைச்சடங்குன்னு பேருங்க, மழைச்சடங்கு. இது கூட பார்த்தாக்கா பாத்தீங்கன்னா கூழ் ஊத்துறோம். பாத்தீங்கன்னா நம்ம சித்திரை வைகாசி ஆனி ஆடி மாசத்துல கூழ் ஊத்துறோம். இந்த கூழ் ஊத்துற பழக்கத்தை முதல் முதலா துவக்கி வைத்தவர் மணிமேகலை. இது ரொம்ப நாம மறக்கக்கூடாத விஷயங்க. ஒரு தமிழச்சி இந்த அழைச்சு இந்த குழந்தைகளை அழைச்சு வந்தாங்களே, அப்பவே அற்புதமான தமிழச்சிங்க. பாத்தீங்களா? என் பார்த்தாங்க எனக்குங்க தமிழச்சின்றவை மறுபடியும் பாத்தீங்கன்னாக்கா கண்ணைக்கு மாதிரி எழுந்து நிக்கிறாங்க. நாலு பேரு குழந்தை, நாலு குழந்தை நிறுத்தத்தை பார்த்த உடனே ரொம்ப பெருமையா இருந்துச்சுங்க. அப்படி ஒண்ணு சுலபமா தமிழையும் தமிழ் நாகரிகத்தையும் தமிழர்களையும் அழிக்க முடியாது. அது வேறு வேறு ஒன்று இருக்கு வந்துருந்தா எனக்கு பாத்தீங்கன்னாக்கா. அதுதான் இங்க வருகிறங்க பாருங்க, சொல்வாருங்க குறள் சொல்லுகின்ற பொழுதுங்க, வான் நின்று வழங்கி வருதலால் தான் அமிழ்தம். அந்த குறள், நான் அந்த குறள்லாம் சொல்லிப்பேன் நேரத்தை வீணாக்கலைங்க பாருங்க. எனவே இங்கே வந்து அந்த அம்மா கொடுத்த அந்த அமுத சுரபி தான் அமிழும் என்று ஒரு பாட்டு. இரண்டாவதுங்க, எதெல்லாம் உலகத்தை கெடுக்குன்னு சொன்னாக்காங்க, பஞ்சம், போர், கொள்ளை நோய், சுனாமி, கடல்கோள், நிலநடுக்கம், கொரோனா, இவை தாங்க வந்து பாத்தீங்கன்னாக்காங்க இந்த உலகத்தை கொல்லு. மிக பெருமான மக்களை வந்து கொண்டு தீர்ப்பு இதுதாங்க. இதுக்கு பேரு தாங்க கருப்பு சாவுகள்னு பேர் அந்த காலத்துல. இது வந்து ஆய்வு ஆய்வு கட்டுரைங்க ஆக்சுவலா சொல்றது பாருங்க, கருப்பு சாவுகள்னு பேருங்க. அதை வந்து எர்சீனியா பெஸ்டிஸ்ன்னு அதுக்கு ஆங்கிலத்தில் பெயருங்க, ஆங்கிலத்துக்கு பெயருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதுல முப்பதுல பார்த்தீங்கன்னாக்கா இருபது கோடி மக்கள் உலகத்துல செத்து போயிட்டாங்க அந்த நோயால்.
அந்த நோயால் செத்து போயிட்டாங்க. அப்போது பார்த்தீங்கன்னாக்காங்க நமக்கு இந்த வைரஸ் பத்தியோ வேறு எது பத்தியோ நாலேஜ் உலகத்துல இல்லை. இப்படி ஒண்ணு இருக்குது, இது கொல்லும் என்கின்ற அறிவு அவங்களுக்கு இல்லை. நான் அந்த அடிப்படையில வந்து அறிவியலாளன், உங்களை போல ஒரு தமிழ் அறிஞன் கிடையாதுங்க. எனவே பார்த்தீங்கன்னாக்காங்க அது கொல்லும்னு தெரியாதுங்க. அப்போ வருகின்ற பொழுதுங்க இதுக்கெல்லாம் காரணம் அது அந்த தெய்வம் இந்த தெய்வம், இதுக்கு மட்டும் பார்த்தா பூஜை பண்ணணும் என்று அவங்க நம்பினாங்க. இன்று கூட நீங்க வழிபட இருந்தாக்கா அவங்க மனசை நான் புண்படுத்த பேசலைங்க. அதுக்கு ஒவ்வொன்றுக்கு பின்னால ஒரு ஒரு அறிவியல் உண்மை இருக்குதுங்க. அதுக்கு பேரு தாங்க தாது வருஷ பஞ்சம்னு பேரு. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க கேள்விப்பீங்க. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது வரையிலும் இந்த தாது வருஷ பஞ்சம் நிகழ்ந்தது. இப்படிப்பட்ட பஞ்சம் தான் மணிமேகலை காலத்தில் நிகழ்ந்தது. அதுதாங்க பார்த்தீங்கன்னாக்காங்க இங்க மக்கள்லாம் சோத்துக்கு திண்டாடுறான். அப்ப இங்க ஆண்ட பிரிட்டிஷ்காரன் என்ன பண்றான் தெரியுங்களா? மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் டன் உணவுப் பொருளை பிரிட்டனுக்கு அனுப்புறாங்க. நடந்துச்சுங்க பாருங்க. அங்கிருந்த மனுஷன் ஒவ்வொருத்தனையும் அவனை வந்து ஒரு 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 என்ன வந்திருக்கணுங்க பாருங்கன்னாக்காங்க, ஒரு புரட்சி வந்திருக்கு வேணா பார்த்தீங்கன்னாக்காங்க. மூணு லட்சத்தி இருபதாயிரம் டன் உணவு தானியங்களை இங்க மக்கள் சாகின்ற போது அனுப்பி வைக்கிறான். இப்ப கூட பாத்தீங்கன்னாக்காங்க ஆப்பிரிக்க பயில ஒரு நாளைக்கு பத்தொன்பதாயிரம் பேர் உணவு இல்லாம சாவறாங்க. இன்றைக்கு தேதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மாசம் இருபத்தி ஏழாம் தேதியில செத்துக்கிட்டு இருக்காயா. நான் என்ன கேட்கிறேன், இவ்வளோ தூரம் வானத்துல அதை விடுற இதை விடுற அதை பண்ற இதை பண்ற, எத்தனை கோயில் எத்தனை சர்ச்சு எத்தனை மசூதி, தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்க, இருக்குது. இவர்கள்லாம் அந்த உலகம் பூரா பரவி இருக்குன்னு பொழுது எப்படியா ஒரு நாட்டுல ஒரு நாளைக்கு பத்தொன்பதாயிரம் பேர் சாகலாம்? அது ஆப்பிரிக்காவா இருந்தான்னா ஆசியாவா இருந்தான்னா அமெரிக்காவா இருந்தான்னா ஐயா இந்த பூமியில சாகலாமா? இப்பட்ட இப்பட்ட விஷயங்களை நான் பார்க்கிறேன். பார்த்தீங்கன்னாக்காங்க அப்போது வந்து அசோகர் காலத்துல கலிங்க போரால பஞ்சம் உண்டாச்சு. அந்த பஞ்ச அந்த உணவெல்லாம் பார்த்தீங்கன்னாக்காங்க அந்த போர் வீரர்களுக்கு போயிடும், மக்களுக்கு உணவு கிடைக்காதுங்க. அது அசோகர் காலத்துல ஒரு பஞ்சம். துக்குளக் காலத்துல இங்க அரசாட்சி சரியில்லாதால அப்போது ஒரு பஞ்சம் நிகழ்ந்ததுங்க. அதே போல ஆயிரத்தி ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி ஏழு வரையிலும் துர்கா தேவி பஞ்சம் என்று உண்டாயிற்று. நான் இதை விளக்குறது எனக்கு நேரம் இல்லைங்க, நீங்க ரெஃபர் பண்ணிக்கணும். உண்டாச்சுங்க. அப்புறம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபதுலிங்க சோலாப்பூர் பஞ்சம் என்று இந்தியாவில் உண்டாச்சுங்க. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒண்ணுல குஜராத் பஞ்சம் என்று உண்டாச்சுங்க.
அதுக்கடுத்து மண்டையோட்டு பஞ்சம், மண்டையோட்டு இடிச்சு தின்னாங்க, அது கூட கிடைக்கலைங்களா. அப்படி ஒரு பஞ்சம் இந்த இந்தியாவில் நிகழ்ந்ததுங்க. இது வரலாற்று உண்மை. இதை நான் ஒண்ணு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இலக்கியம் பேசுங்க வரலைங்க, அதுதாங்க. அடுத்து மேற்கு வங்க பஞ்சம் என்று ஒரு பஞ்சம் நிகழ்ந்ததுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல மகாராஷ்டிரா பஞ்சம் என்று ஒன்று நிகழ்ந்ததுங்க. அதுதாங்க சொல்றேன் பாருங்க. இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டி பறந்து கெடுக உலகை ஏற்றியான். என்ன தெரியுங்களா? உலகை ஏற்றியான்னா ஒருத்தன் வந்து பிச்சை எடுத்துதான் சாப்பிடணும் நிலைமை வந்தா அந்த கடவுள் செத்து போட்டோன்னு அவர் சொல்லலைங்க. உலகை ஏற்றியான்னா அந்த சமூக அமைப்பை, சோசியல் ஸ்ட்ரக்சர்னு பேருங்க. அந்த சமூக அமைப்பை இப்ப நாம இதை சோசியலிஸ்ட் நாடுன்னு சொல்றோம், அதை கம்யூனிஸ்ட் நாடுன்னு சொல்றோம். பாத்தீங்கன்னா அது கேபிட்டலிஸ்ட் நாடுன்னு சொல்றாங்க. இந்த அமைப்பை உருவாக்கியவர்கள் யாரோ அவனை அடிச்சு தள்ளுறாங்க திருவள்ளுவர். பாருங்க, எங்க இருந்து எங்க போறோம் பாருங்க. அந்த நாட்டுல உள்ளவன் பிச்சை எடுத்துதான் சாப்பிடணும்னு நிலைமை வந்தாக்காங்க. அந்த சமூக கேபிட்டலிசமோ கம்யூனிசமோ அல்லது சோசியலிசமோ அந்த அமைப்பை உருவாக்கி அதை கட்டி காத்து அதன் பேரால் யார் வாழ்கின்றார்களோ அவங்களை அடிச்சு நொறுக்கடான்றாருங்க. ஏன்னா நேற்று எழுதுற மாதிரி இது திருக்குறள் பாத்தீங்கன்னாக்காங்க, இறந்து உயிர் வாழ்தல் வேண்டி பறந்து கெடுக உலகை இயற்றான். உலகை இயற்றான்னா அந்த சோசியல் ஸ்ட்ரக்சர் எவன் உருவாக்கினானோ அவன் தாங்க. நீங்கள பார்த்தாக்கா நீங்க விஸ்வாமித்திரரை பத்தி படிச்சிருப்பீங்க. விஸ்வாமித்திரன் என்றால் விஸ்வம் என்றால் ஸ்பேஸுங்க, மித்திரன் என்றால் என்றால் அவர் தான் ஃபர்ஸ்ட் அஸ்ட்ரானமர். பாத்தீங்கன்னா இங்க சப்தரிஷி மண்டலத்துல இப்போ கையில வரலாறு காட்ட முடியும், இந்த மட்டும் இல்லைன்னாக்கா அந்த ஏழையும் நம்ம வெறும் கண்ணில் பார்க்கலாங்க. அதுல வந்து அந்த சப்தரிஷி மண்டலத்துல கடைசியா வர்றவர் விசுவாசம். அந்த அந்த நட்சத்திரத்துக்கு அந்த பேர் இட்டிருக்கிறாங்க துருவ பக்கத்துல இங்க. அதுதாங்க அவர் பார்த்தீங்கன்னா பஞ்சம் வந்த பிறகுங்க செத்து போன நாயை தின்றுருக்காருங்க. இதெல்லாம் வரலாற்று உண்மை. பல பேர் இதை பார்த்திருக்க கேட்டிருக்க, உங்களுக்கு சில பேர் கேட்டிருக்க மாட்டேங்க. எனவே இங்க நினைவு கூற வந்திருக்க பார்த்தீங்கன்னாக்காங்க. அதுதான் இன்னும் சொல்ல போனாக்காங்க, சாத்தனார் திருக்குறளை பல இடங்கள்ல கோட் பண்றார். நான் எடுத்துக்கொண்டது என்ன, மணிமேகலையும் திருக்குறளும். நான் தலைப்புல நிக்கணும், அதுதான். நான் வேற இருந்து அங்கிருந்து விலைக்கு போறதுக்கு நேரமே இல்லை, உரிமை இல்லைங்க. அவர் பார்த்தீங்கன்னா பதினாறு இடங்கள்ல நீ கொஞ்சம் அமைதியா பாருங்க, மணிமேகலை நூலில் அந்த திருக்குறள் சொல்லி அந்த திருக்குறள் படி இது நிகழ்வு நிகழ்ந்திருக்கிறது என்று அவர் சொல்றாரு. பாத்தீங்கன்னாக்காங்க. அதே போல மணிமேகலை படிச்சிருப்பீங்க, சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றினாள் என்பது உங்களுக்கு தெரிந்த விஷயம் தாங்க. அது என்ன சிறை கோட்டம் அறக்கோட்டம்? அந்த காலத்துல ஒரு அநீதியான ஆட்சி நடக்குது. அநீதியான ஆட்சி எப்ப நடக்குது? கண்ணகி அநியாயமா சாகிறா. மணிமேகலை என்ன பண்றா? ஓடுறா. அவள் ஓடினாள் ஓடினாள் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள். ஞாபகம் இருக்குதா அந்த வசனம்? பல அரிசியில அவ ஓடுறாங்க பயந்து, உயிருக்கு பயந்து, கற்புக்கு பயந்து மணிமேகலை ஓடுறாங்க. அதாங்க.
அப்படிப்பட்ட அந்த காலத்துல தாங்க அதை எதிர்த்து நின்னாங்க பாருங்க. அவங்களெல்லாம் பிடிச்சி ஜெயில போடுறான் அந்த அரசன். அந்த அரசன் பேர்லாம் சொல்லுங்க, நேரம் இல்லைங்க, போடுறான். அவ என்ன செய்யறான்னா உள்ள நுழைஞ்சு அவங்களுக்குள்ள ஒரு எழுச்சியை உருவாக்கி சிறைச்சாலை உடைக்க சொல்லி வெளியே கொண்டு வரா. கொண்டு வந்து அவங்க எல்லாம் குற்றவாளிகள் அல்ல, உள்ள உள்ள அத்தனை பேரும் குற்றவாளி இல்லைங்க. அந்த பாட்டு கூட தெரியும். வெளியே உள்ள அத்தனை பேரும் புத்தன் காந்தி இல்லைங்க. அந்த பாட்டு உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா இங்க வேஷம் போட்டு ஒரு திருட நிற்பான், பேண்ட்லாம் கோட்லாம் போட்டுக்கிட்டு. ஒரு நேர்மையானவன் ஜெயில் உள்ள இருப்பான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்காங்க. அது இன்று சமுதாய அரசியல் நிலைமையா இருக்கலாம், அதுக்கு மேல அங்க போலேங்க. அதுதாங்க அவ என்ன செய்யறான்னா வெளியே கொண்டு வந்து அற அவர்கள் மூலமாக ஒரு புதிய சமுதாயத்துக்கு வித்திடுவது போல அதை அறக்கோட்டம் என்றால் அற வாழ்க்கை வாழ்கின்ற முன்மாதிரியாக வாழ்கின்ற ஒரு மக்கள் கூட்டத்தை மணி அதனாலதாங்க மணிமேகலை பேசப்பட்டா. இன்னும் சொல்ல போனாக்கா எங்க ஊர் சங்கங்க, அது பக்கத்துல அம்மணி அம்மா பாறைன்னு ஒண்ணு இருக்குதுங்க. அது அந்த காலத்துல பஞ்சம் வரும்போது அம்மணி அம்மா என்பவள் மணிமேகலை பயணம் செய்யறார். பூம்புகாரிலிருந்து காஞ்சிபுரத்தை நோக்கி பயணம் செய்கின்ற பொழுது இவ்வாறு வழங்க வேண்டும் என்பதை பார்த்தீங்கன்னாக்காங்க தன்னை முன்னுதாரணமாக கொண்டு வாழ்பவர்களை உருவாக்கி கொண்டே போறான். இதெல்லாம் பார்க்கணுங்க, நம்ம நூல்ல கொண்டு வரணும், உருவாக்கி கொண்டோம். அப்படி அந்த ஊர் பக்கம் அம்மணி அம்மான்ற கொஞ்சம் வசதி படைத்த நல்ல உள்ள குழந்தை ஒரு பெண் இன்னும் இருக்குது அந்த ஊருங்க. அவங்க அந்த பாறை கிட்ட போயிட்டுங்க ஆட்டோரம் செய்யாது. அந்த ஓரத்துல இருந்துங்க தன்னிடம் என்னென்ன வந்துச்சோ தன்கிட்ட யார் யார் கொடுத்தாங்களோ அதையெல்லாம் கொடுத்து அந்த நேரத்து பஞ்சத்தை அவர் தீர்த்தால், நடைமுறை தீர்த்தால், வரலாற்று பூர்வமாக தீர்த்தார். அந்த பாறைக்கு இன்னைக்கு அம்மணி அம்மா பாறைன்னு பேருங்க. அதாவது அம்மணி என்பது மணிமேகலை பின்பற்ற நடந்தவர் பார்த்தீங்கன்னா அவருக்காக ஈட்டப்பட்டதுங்க. அதுதாங்க பஞ்சம் பத்திங்க நல்குரவு என்கின்ற அந்த திருக்குறள்கள். அதெல்லாம் சொல்ல எனக்கு நேரம் இல்லைங்க, நீங்க போய் மனசாட்சி படிச்சு பாருங்க. அதுதாங்க அந்த நல்குரவு என்பது என்கின்ற அதிகாரம் இருக்குங்களே, அது இன்றெல்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்காங்க நம்ம நினைத்து நினைத்து பார்த்து பார்த்தீங்கன்னாக்காங்க அப்புறங்க அப்புறங்க ஆஹ் கருணை பொங்கும் உள்ளம் அது கடவுள் வாழும் இல்லம். அவர் அழகா பாடுவார் என்னை விட. கருணை பொங்கும் உள்ளம் அது கருணை வாழும் இல்லம், கருணை மறந்தே வாழ்கின்றார், கடவுளை தேடி அலைகின்றார். சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார், நான் சிரித்துக் கொண்டே அழுகின்றேன். ஏன் நேரம் ஆயிடுச்சு.
அதுதான் ஆயிடுச்சு. மன சிரிக்கிற உள்ள பயம் இருக்குதுங்க. எனவே இதுதாங்க விஷயங்க. எனவே இதற்கு உதாரணமாக வாழ்ந்தவங்க நம் காலத்தில் வாழ்ந்த மணிமேகலை மதர் தெரசா. அதை பத்தி பேச எனக்கு நேரம் இல்லைங்க. அந்த அம்மா போயிட்டு என்ன பண்றாங்க, அந்த வறுமையில உள்ளவங்களுக்குங்க ஐயா ஏதாவது கொடுங்க உணவு அப்படின்னு கையை நீட்டுறாங்க. அந்த பணக்காரன் காரி துப்புறான் அந்த கையில. அதை தொடச்சிட்டு, ஐயா எனக்கு இது போதுங்க ஐயா, ஏதாவது ஏழைங்களுக்கு சோறு கொடுங்க கேட்டாங்க அந்த அம்மாங்க, மதர் தெரசாங்க. சரிங்களா? நாம அந்த அம்மா வந்து அவங்க வந்து அந்த கடைசி காலத்துல நான் சிறுவனா இருக்கும்போது பார்த்தேன், வணங்கிக்கிட்டே போனாங்க பார்த்தீங்களா மதர் தெரசாங்க. அவங்க வந்து இன்னும் கல்கட்டாவில அந்த யூனிவர்சிட்டிக்கு மதர் தெரசா யூனிவர்சிட்டின்னு பேருங்க. அவங்க உருவச்செல்லாம் இருக்குதுங்க. அதனுடைய அங்க போக நேரம் இல்லை என்றாலும் கூட நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்காங்க, அதனுடைய படத்தை வந்து உங்க வீட்டுல வச்சு வைங்க. இதெல்லாம் சொல்லணுங்க. எனவே அதான் சில ஆண்டுகளுக்கு முன்னால சில தெருவோர குழந்தைகள், தெருவோர குழந்தைகளுக்கு ஆகவே ஒரு ஏழை பெண் குழந்தை தெருவோர குழந்தைகள் இயக்கம் நடத்தி எங்கெல்லாம் தெருவோர குழந்தைகள் இருக்குதோ அவங்களை கொண்டு போயிட்டு பணக்காரர் காலில் விழுந்து பள்ளியில சேர்க்கிறது, சோத்துக்கு வழி பண்றது, இவ்வாறு செய்து கொண்டிருக்கின்ற குழந்தை இன்றைக்கு கல்கட்டாவில் இருக்குதுங்க. யாருக்காவது தெரியுமா? எந்த பத்திரிகையால போட்டானா? எத்தனை சினிமா நடிகை நடிகை படம் எல்லாம் முழு பக்கமா வருது, எவ்வளவு காசு கொடுத்து வாங்குறோம். இப்படிப்பட்ட செய்திகளை நாம் எதிர்கால நம் குழந்தைகளுக்கும் நம் பின் சந்ததிகளும் கொண்டு போகும் போதுதான் நாம் தமிழர் தமிழராக இருப்போம். தமிழர் நாகரிகம் தமிழராக நாகரிகமாக இருக்கும். தன்னை தமிழ் என்று சொல்வதற்கு யோகிதை நமக்கு வரும் பார்த்தீங்கன்னாக்காங்க. எனவே ஒரு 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 மாறுதல் வர வேண்டும் என்றால் அது வந்து தமிழ்நாட்டிலிருந்து தான் பிறக்க முடியும். தொல்காப்பியம் தோன்றிய, திருமூலர் தோன்றிய, திருக்குறள் தோன்றிய, நாலடியார் தோன்றிய, இன்னொரு பல அறநெறி இலக்கியங்கள் தோன்றிய இந்த மண்ணிலிருந்து தான் இப்படிப்பட்ட செய்திகள் உலகத்துக்கு போய் சேர முடியும், சேர வேண்டும் என்று சொல்லணுங்க. இங்க திருக்குறளை வந்து நிறைய குறள் இருக்குதுங்க. சும்மா நான் ஒவ்வொரு வரை சொல்லி முடிச்சிடுறேங்க. அன்பிரார் எல்லாம் தமக்குடைய ஒண்ணுங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னாக்கா அன்போடு ஏந்த வழக்கெந்த ஆறு இருக்கு, அடுத்த குறளுங்க. அப்புறம் என்போடு ஏந்த தொடர்பு, தொடர்பு என்பது மற்றொரு குறளுங்க. அதுதாங்க. அன்பினும் ஆர்வம் உடைமை, அது மற்றொரு மற்றொரு குறளுங்க. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையத்து, அது மற்றொரு குறளுங்க. இன்புற்றார் எழுதும் சிறப்பு என்பது மற்றொரு குறளுங்க. மனிதன் செயலிலே இன்பம் கண்டான் பாரமாக கருதை, மனிதன் தன் செயலிலே இன்பம் கண்டான் பாரமாக கருதுங்க. அன்புற்றவர் வழக்கமாக கொள்பவர் பார்த்துலங்க, அதை செய்யாதவர் இன்பமாக கருதினார்கள். இதுதாங்க அறத்திற்கே அன்பு சார் என்ப இந்த குறள் அவங்களுக்கு தெரியுங்க. இங்க நான் நினைவுபடுத்த வேண்டிய கடமை இருக்கிறது. அதாங்க மரத்திற்கும் அங்கே துணை.
கெட்டவனை கூடங்க இவங்க செய்கின்ற பொழுது அவன் இவங்க அன்பால திருந்துறாங்க. அந்த குறள்லாம் இங்க வந்து இவங்க நல்லா விளக்குவாங்க. என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். எனவே இந்த தமிழ்நாடானது உலகத்திற்கு ஒரு செய்தியை தருகிறது. அது புத்தரது செய்தி. அது என்ன? அன்பு. அதான் பார்த்தனா புத்தர் என்பவர் பார்த்தனா ஒரு ரீஃபார்மர், அவர் புரட்சிவாதி, ஒரு சீர்திருத்தவாதிங்க. அவர் ஒன்னும் எந்த மதத்தையும் உண்டாக்கல. அவர் மதத்தை உண்டாக்கல, என் பின்னாலேயே வாங்க, இந்த வேஷெல்லாம் போட்டுங்கன்னு சொல்லலை. சொல்லிட்டு பார்த்தா இன்னைக்கு உலக போர்களை பர்மா மாதிரி இன்னைக்கு போருக்கு நிக்கலைங்க. அந்த அங்க எங்கெல்லாம் ஜப்பான் பரவி இருக்கிறதோ அங்கெல்லாம் அங்க போறவங்க அங்க எல்லா இடத்தையுமே மதம் தன் சற்று வந்துங்க சற்று சீர்குலைந்து இருக்கிறது. மத சீர்குலையுதுங்க. மதவாதிகள் அதை சீர் கொடுத்திருக்கிறார்கள். அதை நம் காலத்திலும் எதிர்காலத்திலும் அறிவியல் பரம்பும் போதும், அன்பு பரவும் போதும், அறம் அறம் என்ற சொல்லுக்கு சமமான சொல்லு உலகத்துல எந்த சொல்லும் கிடையாதுங்க. அதை அப்ப நான் விளக்க வரல பார்த்துங்கன்னாக்காங்க. இதெல்லாம் வந்து தமிழ்நாடு கொண்டு போகும், நம்ம குழந்தைகளுக்கு சேர்க்கும். எனவே நாம் என்ன செய்ய போறோம்னாக்காங்க, புதியதோர் சமுதாயம் அமைப்போம் அமைப்போம். பாருங்க, புதியதோர் சமுதாயம் அமைப்போம் அமைப்போம், நீதிக்கும் நேர்மைக்கும் வழியாற்றுவோம் என்று சொல்லிக் கொண்டுங்க சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களை அனைவரையும் ஒரு மொத்தமாக வணங்கி முடித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.